ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம போரிங் ஸ்டாக் சீரீஸில் நாலாவது பங்கை பற்றி பேச போகிறோம். டிஃபென்ஸ் கடந்த 2 வருஷமாக ஸ்லோவாக மொமெண்டம் பிடிச்சிக்கிட்டு வருகின்ற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தீமாக நாம் பார்க்கணும். எல்லாருமே இந்தியாவில் டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. டிஃபென்ஸ் காரிடார்ஸை ஸ்லோவாக க்ரியேட் பண்ணுறோம். இண்டிஜினியஸ் கம்பெனிஸ்க்கு டிஃபென்ஸ் ஆர்டர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நேவி நிறைய இங்கே ஆர்டர் பண்ணுறாங்க. சப்மரீன் கூட வாங்கிட்டோம். இன்னும் நிறைய எக்யூப்மெண்ட் நேவிக்கு ப்ரொடியூஸ் ஆகுது. ஏர்ஃபோர்ஸ் நிறைய எக்யூப்மெண்ட் இண்டிஜினியஸாக ஆர்டர் பண்ணுறாங்க. ஆர்மிக்கு தேவையான நிறைய பொருட்கள் இந்தியாவிலேயே உற்பத்தி செய்யப்படுகின்றன. டிஃபென்ஸ் காரிடார்ஸ் இதற்காக உருவாக்கப்படுகின்றன. இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கும் ஏற்றுமதி செய்ய முடியும்ன்ற நம்பிக்கை பிறந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் டிஃபென்ஸ் கம்பெனியை நம்ம வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் மார்க்கெட்டில் எல்லாருக்கும் அதிகமாக இருக்குது. நிறைய ப்ரைவேட் பிளேயர்ஸை மிக அதிகமான மதிப்பீட்டில் 60 PE, 80 PE, 100 PE கூட நம்ம டிஃபென்ஸில் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி வாங்குகிறோம். இதில் ஒரு விஷயத்தை எல்லாருமே தெளிவாக புரிஞ்சுக்கணும். டிஃபென்ஸ் என்றால் ஒரு கஸ்டமர் தான், கவர்மெண்ட் தான். அவங்க அந்த 3 சர்வீசஸ் மூலமாக ஆர்டர் பண்ணுறாங்க, ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவி. So எல்லாருமே அந்த ஒரு கஸ்டமரை நம்பி தான் இருக்காங்க. அந்த ஒரு கஸ்டமர் ஒரு ஒரு வருஷமும் எவ்வளோ செலவு பண்ணுறதுங்கிறத பட்ஜெட் மூலமாக தீர்மானம் பண்ணுறாங்க. ஸோ பட்ஜெட்டில் பணம் ஒதுக்கினா அந்த பணம் சம்பளம் போக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகணும். ரொம்ப நாளைக்கு இந்த ஒதுக்கீடுகள் முதலீடு செய்யக்கூடிய அளவிற்கு உயரவில்லை. ஆனால் சமீப ஆண்டுகளில் இந்த ஒதுக்கீடுகள் வெகுவாக உயர்ந்திருக்கின்றன. ஒதுக்கீடு மாத்திரம் உயரல, இதை இந்தியாவிலேயே பண்ணணுன்ற அந்த முனைப்பும் அதிகரித்திருக்கிறது. அதுதான் இந்த ஆத்ம நிர்பருங்கிற அந்த ஐடியா எல்லாம் வருவதற்கான முக்கிய காரணம். ஏர்ஃபோர்ஸில் என்ன பிளேன் வாங்க போகிறோம் அப்படின்னு பேச ஆரம்பித்தாலே அது வெளியிலேருந்து தான் வரணும் அப்படின்னு ஒரு அசம்ஷன் நமக்கு இருக்கிறது. உதாரணத்துக்கு எந்த பிளேன் வாங்குறது அப்படின்ற போட்டியில் அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ்னு எல்லாருமே வர்றாங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் இந்தியாவிலேயே உற்பத்தி செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு முனைப்பும் தொடர்ந்து இருந்து வந்திருக்கின்றது. அதுக்காக டிஆர்டிஓ நிறைய R&D பண்ணியிருக்காங்க, ப்ராடக்ட்ஸை டெவலப் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ராடக்ட்ஸை HAL மூலமாக உற்பத்தி செய்து வருகிறார்கள். ஸோ ஏர்ஃபோர்ஸை பொறுத்த மட்டும் ஒரு கம்பெனி தான் மேஜர் கம்பெனி கவர்மெண்ட் சைட்லேருந்து உற்பத்திக்கு, அந்த கம்பெனி தான் HAL.
இன்னைக்கு நாம் பேச போகிற போரிங் ஸ்டாக்கும் HAL தான். ஒரே ஒரு கஸ்டமர், லோ growth, 5-7% தான் ரெவென்யூ growth. R&D risk நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு இன்ஜினை ப்ரொடியூஸ் பண்ணால் ஒட்டுமொத்த பிளேனும் இண்டிஜினைஸ் ஆகிடும். ஏனோ அந்த இன்ஜின் இன்னும் சரியாக நம்ம உற்பத்தி செய்யலை. அது இல்லாமல் கூட நம்ம அந்த பிளேனை ரெடி பண்ணிட்டோம். ஆனால் இந்த R&D ரிஸ்க்குன்றது இருக்குது, அதை மறுக்கவே முடியாது. ஸோ R&Dயை சரியாக பண்ணோம்னாக்கா அப்போது பெரிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த ரிஸ்க்கை நம்ம கடக்கணும் அதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் ப்ரொடியூஸ் பண்ண குட்ஸை நம்ம ஒரே கஸ்டமருக்கு கொடுத்தா அவங்க எப்போ பணம் கொடுக்குறாங்களோ அப்போ தான் வாங்க முடியும் அந்த கஸ்டமர் அரசு. அதனால் நம்மளுடைய ஒர்க்கிங் கேபிட்டல் சைக்கிள்லாம் ரொம்ப லாங்காக இருக்கும். இதுதான் கோவிடுக்கு முந்தின வரலாறு. ஆனால் கோவிட் வந்த உடனே எல்லாமே தலைகீழாக புரட்டி போடப்பட்டது. முதல்ல நிறைய ஆர்டர்ஸ் கிடைச்சிது கடந்த 2 ஆண்டுகளில். ரெண்டாவது மார்ஜின் இம்ப்ரூவ் ஆச்சு. மூணாவது வருங்கால வளர்ச்சிக்கு தேவையான அந்த ஒரு முனைப்பு கவர்மெண்ட் சைட்லேருந்து தெளிவாக காட்டப்படுகின்றது. நாலாவது கொடுக்க வேண்டிய காசெல்லாம் கவர்மெண்ட் ஒரே ஷாட்டில் கிளியர் பண்ணாங்க. இதனால் ஒர்க்கிங் கேபிட்டல் சைக்கிளும் ஷார்டன் ஆயிடுச்சு. ஸோ சடனாக பார்த்தா எல்லாமே பாசிட்டிவாக தெரியுது. மார்ஜின்ஸ் அதிகமாக இருக்குது, கவர்மெண்ட் நிறைய ஒதுக்கீடு பண்ணுறாங்க, ப்ராடக்ட்ஸை அதிகரிச்சுட்டாங்க, ஆர்டர்ஸ் அதிகரித்து விட்டது, புதிய மார்க்கெட்ஸை தேடுறதுக்கும் அரசு வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு பல நாடுகளில் நம்முடைய பொருட்களை விற்பதற்கு HAL முயற்சிக்கிறது. உறுதியான வியாபாரம் அடுத்த 3 வருஷத்துக்கு தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லை, பணம் சீக்கிரம் கைக்குள்ளே வருது, கடனே இல்லை கம்பெனியில். இது எல்லாமே கொரோனா இந்த நிறுவனத்தில் ஏற்படுத்திய மாற்றங்கள். கோவிட் கிரைசிஸும் போது இந்த மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. இந்த மாற்றங்கள் நடக்க நடக்க அரசு என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, எங்களுக்கு இந்த கம்பெனியில் 89% ஸ்டேக் இருக்குது, நாங்கள் அதை 75 கொண்டு வரணும்னு ஒரே ஷாட்டில் கிட்டத்தட்ட 15% விற்கிறாங்க. எத்தனை பேருக்கு விற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆளுக்கு விற்கிறாங்க. அந்த நிறுவனம் தான் LIC. அதுவும் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு விற்கிறாங்க. அரசு ஒரு நிறுவனத்தை குறைஞ்ச விலைக்கு விற்கும்போது சந்தை என்ன நினைக்குதுன்னா, ஒருவேளை இந்த நிறுவனத்தோட மதிப்பு அதை விட கம்மியாக இருக்குமோ அப்படின்னு நினைக்குது. இதுக்கு லாஜிக்கே கிடையாது. அவநம்பிக்கை மதிப்பீட்டை இப்படித்தான் பாதிக்கும், இப்படித்தான் பாதித்தது. இதுக்கு அப்புறம் தான் கவர்மெண்ட் பண்ண எல்லா மாற்றங்களும் மார்க்கெட்டுக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஸோ லாஸ்ட் இயர் பிகினிங்கில் 1100 1200 இந்த ஸ்டாக் வெகுவாக உயர்ந்து ஒரு உச்சத்தை தொட்டுட்டு இன்னைக்கு 2500 ரூபாய் விலையில் இருக்குது. இன்னைக்கு HALட்ட எவ்வளோ ஆர்டர் புக் இருக்குன்னு பார்ப்போம். 83,850 கோடி ரூபாய்க்கு ஆர்டர்ஸ் இருக்குது. இதில் 2 வகையான ஆர்டர்ஸ் நம்ம சொல்லலாம். இதில் ஒன்று வந்து LCH என்று சொல்லக்கூடிய லைட் காம்பேட் ஹெலிகாப்டர், இன்னொன்று LCA என்று சொல்லக்கூடிய லைட் காம்பேட் ஏர்கிராஃப்ட். இந்த LCA உடைய பெயர் வந்து தேஜஸ், ஹெலிகாப்டரினுடைய பெயர் பிரச்சந்த். ஸோ இந்த 2 ப்ராடக்ட்டுக்கும் இந்திய பெயர்கள் இருக்கின்றன. இந்த 2 ப்ராடக்ட் நம்ம உற்பத்தி செஞ்சு ஏர்ஃபோர்ஸுக்கு நம்ம டெலிவர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த சூழ்நிலையில் இந்த நிறுவனம் ஏன் இவ்வளவு கிராக்கியை சந்தையில் பார்க்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். HALனுடைய Tejas product range, light combat aircraft ரேஞ்சுக்கு நிறைய என்கொயரிஸ் வெளிநாடுகளிலிருந்து வருகிறது. மலேசியன் ஏர்லைன்ஸ் 18 பிளேனை வாங்கலான்னு உத்தேசிச்சுட்டு இருக்காங்க, கன்சிடர் பண்ணுறாங்க. ஒரு நாடு மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நாடுகள் என்கொயரிஸ் கொடுக்குறாங்க. அர்ஜென்டினா, ஆஸ்திரேலியா, எஜிப்ட், ஏன் அமெரிக்கா கூட கேட்குறாங்க, இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ், இத்தனை நாடுகள் இந்த ப்ராடக்டை வாங்கணும்னு நினைக்கிறாங்க, இந்த லைட் காம்பேட் ஏர்கிராஃப்ட்டுங்கிற ஒரு வகையை. அதே போல் லைட் காம்பேட் ஹெலிகாப்டருங்கிற ப்ராடக்டை இப்போ தான் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இதுக்கும் கிராக்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ரெண்டு டிவிஷன் இல்லாமல் மூணாவதாக இன்னொரு டிவிஷன் இருக்குது, அதுதான் ROH, repair and ஓவர்ஹால்னு சொல்றது. அது ஹைலி ப்ராஃபிட்டபிள். ஏற்கனவே இருக்கிற எல்லா பிளேனையும் இவங்க தான் பராமரிக்கணும் IAFக்கு. ஸோ அந்த பராமரிப்பு பணியில் அவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும், செலவு அதிகம் கிடையாது. அது மட்டுமல்ல, இந்த ஆர்டர் புக்கான 85,000 கோடி கிட்டத்தட்ட இருக்குன்னு சொன்னேன். அந்த வேல்யூவை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு தேவையான கேபெக்ஸ் வெறும் 5,000 கோடி தான். இன்னும் உற்பத்தி எதிர்பார்த்த அளவு வளராத ஒரு சூழ்நிலையில கூட இந்த கம்பெனியுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி, that is EBITDA என்று சொல்லக்கூடிய அந்த ப்ராஃபிட் மார்ஜின் ஆப்ரேட்டிங் லெவலில் கிட்டத்தட்ட 24% வளர்ந்துருக்கு. இப்படி ப்ராஃபிட் மார்ஜின் வேகமாக வளரும்போது வருவாய் வளர்ச்சி லோ சிங்கிள் டிஜிட் இருந்தால் கூட ப்ராஃபிட் மார்ஜின் ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதைத்தான் மார்க்கெட் இன்னைக்கு கணக்கெடுத்துக்கொண்டு இந்த நிறுவன மதிப்பை கிட்டத்தட்ட மும்மடங்கு ஆக்கியிருக்கிறது. இந்த கடைசி பிளேஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் மும்மடங்கான கம்பெனியை இவ்வளவு ஷேர்ஸ் வச்சிருக்கிற LIC என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தாக்கா விற்றுக்கிட்டே இருக்காங்க. 15%லேருந்து செப்டம்பர் 30 அன்னைக்கு 5% கொண்டு வந்துட்டாங்க. இப்போ டிசம்பர் ஷேர் ஹோல்டிங் வெளியே வந்தால் அதை விட குறவாக இருக்கும். ஸோ இந்த ஷேர் ஸ்லோவாக ஏறதுக்கு காரணம் LICன்னு சொல்லலாம். ஆனால் எல்லாருமே இந்த ஷேரை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக சொல்லணும்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, FIIஸும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்குறாங்க. ஸோ இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் எக்கச்சக்கமாக வாங்கி இருக்கிற ஒரு பங்காக HAL அமைந்திருக்கின்றது. இதுக்கு காரணம் ப்ராடக்ட்ஸ் சக்சீட் ஆயிடுச்சு, மார்க்கெட்டில் அக்செப்ட் ஆயிடுச்சு, இந்தியா மட்டும் சந்தையில் உலகமே சந்தையாகும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்திருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட்ஸுடைய மெயின்டெனன்ஸ் எல்லாம் அதுக்கு ஒரு ஸ்டெடி இன்கம் கொடுக்கும். ஸோ இந்த கம்பெனி உருவாக்கக்கூடிய ப்ராஃபிட்ஸ் அடுத்த 5 ஆண்டுகளில் வரலாற்றில் இல்லாத அளவு இருக்கும் என்ற அந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில் இந்த மதிப்பு இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. ஸோ இப்போ மதிப்பை பார்ப்போம். இன்னைக்குள்ள புக் வேல்யூ 624 ரூபாய், விலை 2450. ஃபேஸ் வேல்யூ முகமதிப்பு என்று சொல்லக்கூடியது 10 ரூபாய். மார்க்கெட் கேப் 81,650 கோடி ரூபாய். இதை நான் முதல்ல பார்த்தப்போ 40,000 crore தான் இருந்தது. கவர்மெண்ட்டுடைய ஸ்டேக் 75.15. இந்த கம்பெனியினுடைய ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு, இந்த கம்பெனியில் மொத்தம் இருக்கக்கூடிய பணத்துக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் வந்து 30.5%. ஷேர் ஹோல்டருடைய பணம், பங்குதாரர்களுடைய நெட்வொர்த்துக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் வந்து 29.4%.
ஸோ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இவ்வளோ ஹையாக இருக்கும்போது இந்த மாதிரி கம்பெனிக்கான பிஇ ரேஷியோ நிச்சயமாக அதிகரிக்கும். அதுதான் லாஸ்ட் 1 இயரில் நடந்திருக்கு. அதிகரிச்சது மட்டும் இல்லை, இனி வரும் காலங்களில் ஏர்னிங்ஸ் கூட கூட இந்த பிஇ ரேஷியோ அதிகமாகவே தொடர்ந்து நிலைக்கும் என்பதும் எதிர்பார்ப்பு. அப்படி இருக்கச்ச ஏன் இந்த ஷேரில் செல்லிங் வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா முக்கிய காரணம் எல்ஐசி தான். எல்ஐசி விற்று முடிக்கிற வரைக்கும் விலை இப்படி தான் இருக்கும், ப்ராப்ளி இறங்க கூட செய்யும். இன்னும் வெளிநாடுகளிலிருந்து ஆர்டர்ஸ் வரும் என்ற அந்த எதிர்பார்ப்பு கைகூடினால் நிச்சயமாக இந்த நிறுவனத்தை பற்றிய முதலீட்டு பார்வை தலைகீழாக மாறிவிடும். இது ஒரு குளோபல் கம்பெனியாக பார்க்கப்படும். ஏற்கனவே இது இந்தியன் அரசால் நவரத்னா என்று அழைக்கப்பட்ட ஒரு கம்பெனி. நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸை டிஆர்டிஓ டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இவங்க தான் ப்ரொடக்ஷன் பண்ணணும். ஸோ நல்ல வருங்காலத்தை கொண்ட ஒரு கம்பெனி இப்போதான் மார்க்கெட்டால் அடையாளம் காணப்படுகின்றது. இன்னும் நிறைய இந்த கம்பெனிக்கு நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டி இருக்கின்றன. ஆனால் இன்னும் இந்த கம்பெனியை பற்றின புரிதல் மார்க்கெட்டில் அதிகமாக இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கம்பெனி சில ப்ராடக்ட்ஸை மட்டும் பண்ணுறதுனாலையும் ஒரே கஸ்டமரை வச்சிருக்கிறதுனாலையும் அந்த கஸ்டமரை நம்பியே இருக்கிறதுனாலையும் வெளியில் அதிகம் அறியப்படாதனாலையும் ஒரு போரிங் கம்பெனியாகவே இருந்திருக்கின்றது. அதனால தான் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது எல்ஐசியை தவிர வாங்குறதுக்கு ஆளே இல்லை. ஆனால் பாருங்கள், எல்ஐசி வாங்கின அதே பங்கு 2 மடங்குக்கும் 3 மடங்குக்கும் தனியார்கள் அப்புறம் அவங்கள்ட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. அது எதை குறிக்கிறது? கம்பெனியில் ஃபண்டமெண்டல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத உறுதியாக குறிக்கிறது. அது மட்டும் இல்லை, கம்பெனிக்கு நல்ல ப்ராஸ்பெக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் இதில் தெளிவாக நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அப்படிப்பட்ட ஒரு கம்பெனி தான் இன்றைக்கி நம்ம நான்காவது போரிங் ஸ்டாக்காக டிஸ்கஸ் பண்ணுறோம். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் இன்னைக்கு ட்ரேட் ஆகிற விலை 2450 ரூபாய். இன்னும் கொஞ்சம் இறங்கலாம், வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனாலும் இந்த கம்பெனியின் வருங்காலம் மிக பிரகாசமாக இருக்கும் என்று நான் கருதுவதால் இதையும் நான் போரிங் ஸ்டாக்ஸ் வரிசையில் நான்காவதாக இணைக்கிறேன். தொடர்ந்து இந்த பயணத்தில் நாம் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.